உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? தொடர்ந்து உங்களுக்கான நேரங்களை நீங்கள் பார்த்து அதில் நிறைய பேர் கொடுத்து கொண்டிருக்கிற பேராதரவுக்காக நன்றி செலுத்துகிறேன். அது மாத்திரமல்ல, அபிஷேக கூட்டங்களை பார்க்குறீங்க, தொடர் ஜெபங்களை பார்த்து கொண்டு இருக்கிறீங்க, நிறைய பேர் உங்கள் விண்ணப்பங்களை அனுப்புகிறீங்க, உங்கள் ஜெபங்களுக்காக ஜெபிக்க சொல்கிறீங்க. அதனால் நிறைய பேர் இந்த ஜெபத்தில் விடுதலை அடைங்க. கிட்டத்தட்ட 278 நாட்கள் இந்த தொடர் ஜெபங்களை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இரவு கூட்டங்கள், உபவாச கூட்டங்கள், செவ்வாய்க்கிழமை ஒரு விடுதலை, ஞாயிற்றுக்கிழமை சுகமளிக்கிற கூட்டம், காலையில் ஆராதனை, சத்திரங்களில் அமாவாசை கூட்டங்கள், பல வெளி சபைகள், வீட்டு பிரேயர்கள், இப்படி நிறைய ஊழியங்களை செய்வதற்கு அதில் கொடுக்கக்கூடிய மெசேஜ்களை உங்களுக்கு டெலிகாஸ்ட் பண்ணுவதற்கு கடவுள் ஒரு கிருபை பாராட்டி இருக்கிறார். அதனால் இதுவரைக்கும் நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நல்ல பேராதரவுக்காக உள்ளத்தில் ஆழத்திலிருந்து தகப்பன் ஸ்தானத்திலும் சகோதரன் ஸ்தானத்திலும் இருந்து உங்களை வாழ்த்துகிறேன், உங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன். என் அன்பான தெய்வ பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையில் நாம் எதிர்பார்க்கக்கூடிய சில நன்மைகள் கடவுளிடத்திலிருந்து நமக்கு ஒத்தாசையாக அது கிடைக்கிறது. அது எப்பொழுதும் தேவன் நமக்கு நிறைவும் சந்தோஷத்தையும் அவர் கட்டளையிடுவார். அவருடைய பாதுகாப்பும் அவருடைய கிருபையும் நம்மை வழி நடத்துகிறதாக இருக்கிறது. இன்றைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சந்தோஷத்தை காண முடியாமல் இருக்கலாம். நிச்சயமாக தேவன் உங்களுக்கு அந்த சந்தோஷத்தை அவர் கட்டளையிடுவாராக. அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தைகளை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வார்த்தையானது நம்முடைய வாழ்வை பலப்படுத்தி நம்மை தைரியப்படுத்துகிறதாக இருக்கிறது. ஏசாயா 35ஆம் அதிகாரத்தில் மூன்றாவது வசனங்கள் சொல்லுகிறது, தளர்ந்த கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துகிறார். ஒருவேளை வருமானம் இல்லாமல் உன் கைகள் தளர்ந்து போயிருக்கலாம். பொருளாதாரத்தில் முன்னேற முடியாதபடி உடல் பலவீனமடைந்து சோர்வுகள் காணப்பட்டிருக்கலாம். ஒருவேளை ஆண்டவருக்காக வைராகியமாக நின்று ஜெபிக்கணும்னு சொல்லிட்டு முழங்கால் நின்று நிற்க முடியாமல் விழுந்திருக்கலாம். இன்றைக்கு எல்லாவற்றையும் பலப்படுத்தக்கூடிய ஒரு தகப்பன் உங்க கூட இருக்கிறார். உன் கைகளை திடப்படுத்துவார். உன் கைகளுடைய வருமானங்களை ஆசீர்வதிப்பார். உன் ஜெபத்திற்கு தேவையான முழங்காலுக்கு மிகப்பெரிய பலனையும் தைரியத்தையும் அவர் கட்டளையிடுவார். ஏன்னா மனம் பதறுகிறவர்களை பார்த்துதான் நீங்கள் பயப்படாத இருங்கள் என்று சொல்கிறார். என்ன செய்கிறது என்று தெரியாமல் தடுமாறிக்கொண்டிருக்கக்கூடிய, அடுத்தது என்ன நடக்க போகிறது என்று சொல்லி பயத்தோடு அச்சத்தோடு இருக்கக்கூடிய உங்ககிட்ட தான் அருள்நாதர் பேசுகிறார். என் மகனே, என் மகளே, உன் கைகளை திடப்படுத்திக் கொள், உன் முழங்கால்கள் உறுதிப்படுத்திக் கொள். உன்னை அழைக்கிற தேவன் எப்பொழுதும் உன்னை ஆசீர்வதிப்பார். ஒரு குறைவுகள் இல்லாதபடி பூரண நிறைவாக உங்களை ஆசீர்வதிப்பார். சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் அவர் கொடுத்து உங்களை நடத்துவார். பயப்படாதீர்கள். உங்க கூட இருக்கிறவர் மிகவும் பெரியவர். உங்க வாழ்க்கையை அவர் உயர்த்துவார். உங்களை மேன்மைப்படுத்தி உங்களுக்கு எல்லா சகாயம் அவர் செய்து கொடுப்பார். நம்பிக்கையோடு இருங்க. இந்த இயேசுவினால் பெரிய மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில கிடைக்கும். ஆண்டவர் கூடவே இருந்து பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென். God bless.